தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடித்திருக்கின்ற, அதாவது தேர்தல் ஃபீவர்னு சொல்லுவோம் இல்லையா, அது இப்போ எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா சில நாட்களில் தேர்தல் அறிவிப்பு வந்துவிடும், தேர்தல் தேதி அறிவிப்பே வந்துவிடும் என்கிற நிலையில் தேர்தல் சம்பந்தப்பட்ட ஆயத்த பணிகளை எல்லா கட்சிகளுமே துவங்கிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில்தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய அந்த இந்தி கூட்டணி இருக்கு இல்லையா, அவங்க தரப்பில் காங்கிரஸ் கட்சி, அப்புறம் கம்யூனிஸ்டுகள், மதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த மாதிரியான கட்சிகளோட அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தைகளை துவங்கி விட்டார்கள். அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜக கூட்டணியிலிருந்து, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பின்னர் தனியே ஒரு கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களோட அதிமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திரு CV Shanmugam அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிமுகவோட கூட்டணி வைப்பதற்கு பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வந்த வண்ணத்திலும் கூட, வந்த வண்ணம் இருந்த பொழுதும் கூட அதிமுகவுக்கு கூட்டணி பேசுவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பத்திரிகைகளில் செய்திகள் பரப்பப்பட்டன. அது மட்டும் இல்லாமல் பிளான்டட் ஸ்டோரிஸ், அதாவது தேமுதிகவும் பாமகவும் பாஜகவுடன் பேசிக்கொண்டிருக்கின்றன, பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்குத்தான் அவர்கள் விருப்பப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே அரசியல் கட்சிகள் பார்த்திங்கன்னா அவங்க எல்லா தரப்புடனும் பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள், லாப நட்ட கணக்குகளை போட்டுக்கொண்டு தான் இருப்பார்கள். அரசியல் வானில் பார்த்தோம்னாக்க எந்த காலத்திலும் காங்கிரஸ் பாஜகவுடன் கூட்டணி வைக்காது. அதே போல் திமுக அண்ணா திமுக கூட்டணி என்பது இருக்காது. இது ரெண்டுமே சாத்தியமில்லாத விஷயங்கள். தேசிய அளவில் எப்படி பாஜகவும் காங்கிரஸும் கூட்டணி வைக்க முடியாதோ அதே போல் தமிழகத்தில் திமுக அண்ணா திமுக கூட்டணி தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளும் எந்த கூட்டணியில் வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் தான் நம்ம பார்த்து வரோம். நம்மளோட வரலாறும் அதுதான். அப்படி இருக்கையில் தேமுதிக பாமக இப்பொழுது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் வந்து ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் கிடையாது. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தெளிவாக விசிகாவுடன் ஒப்பந்தம் ஏற்பட்டு விட்ட, அதாவது அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிக்கலை. மற்றபடி அந்த சமீபத்தில் நடந்த மாநாட்டிலேயே திரு ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று சிறப்பித்தார் அப்படின்றத நம்மால் பார்க்க முடியும். ஸோ கூட்டணி ஏறத்தாழ முடிவாகிவிட்டது அப்படின்னே எடுத்துக்கலாம். ஜஸ்ட் அந்த எண்ணிக்கைகள், இடம், தொகுதி எண்ணிக்கைகள், எந்த தொகுதி அப்படின்றது முடிவாகும். ஏற்கனவே அவங்க நின்ற தொகுதிகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. இந்த சூழலில் பாமக 2 ஆப்ஷன்ஸ் தான் அவங்க முன்னாடி இருக்குது. ஒன்று பாரதிய ஜனதா, இன்னொன்று அதிமுக. இதில் ஆருடங்கள் நிறைய பேர் நிறைய இடங்களில் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதாவது பாஜகவுடன் தான் பாமக செல்லும், பாமகவை மிரட்டி அழைத்து சென்று விடுவார்கள், அல்லது மத்திய அமைச்சர் பதவி தருகிறோம் என்று சொல்லி பாஜக வந்து அவர்கள் கூட்டணிக்கு அழைத்து கொண்டு விடும் அப்படின்னு சொல்லி பரப்புரை செய்யப்பட்டது. நிறைய யூடியூப் சேனல்ஸில் இது பேசிகிட்டே இருக்காங்க. பொதுவாக கூட்டணிகள் அப்படின்றது யூடியூப் சேனல்களிலும் ட்விட்டரிலும் ஃபேஸ்புக்கிலும் நடைபெறுவதில்லை. அது யதார்த்தத்தை நன்கு உணர்ந்த கட்சி தலைவர்கள் அவர்களுடைய கட்சிக்கு எது தேவை, எது சரி என்பதனை அறிந்து கள நிலவரத்தை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல அவர்கள் அதை அமைப்பார்கள். ஸோ பொதுவாக இவங்க இவங்களோட தான் கூட்டணி வைப்பாங்க அப்படின்றத தேர்ந்த அரசியல்வாதிகள் கூட அதை ஆர்டம் சொல்லி கணிக்க முடியாதுன்ற சூழல் தான் நிலவுகிறதுன்னு எடுக்கலாம். அரசியல் எடுத்துக்கிட்டிங்கனாக்க எந்த அளவுக்கு அப்படின்னா, கருணாநிதி எவ்வளோ பெரிய அனுபவஸ்தர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரே பார்த்தீங்கன்னாக்க 2016 தேர்தல் சமயத்தில் மக்கள் நல கூட்டணி என்பது அமைவதற்கு முன்னால் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தது தேமுதிகவுடன். தேமுதிக திமுக கூட்டணி அமைப்பதற்கு பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த அந்த சூழலில் பழம் நழுவி பாலில் விழுந்து விட்டது, ஆர் பழம் நழுவி பாலில் விழப்போகிறது இப்படின்ற பொருள்பட ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இப்போ அவ்வளவு தேர்ந்த அரசியல்வாதியான அவராலேயே அந்த கணிப்பு சரியாக கொடுக்க முடியவில்லை அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. கூட்டணி கணக்குகள் எப்பொழுதுமே அப்படித்தான். இது தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ உதாரணத்திற்கு மத்திய பிரதேசத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது பிரதமர் Modi அவர்கள் அஜித் பவார் பல்லாயிரம் கோடி ஊழல் செய்து விட்டார் அப்படின்னு பொருள்பட குற்றம் சாட்டியிருந்தார். அது நடந்து அவர் அந்த குற்றம் சாட்டி ஒரு 2 வாரத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா அஜித் பவார் தன்னுடைய ஆதரவு எம்எல்ஏக்களை திரட்டி கொண்டு மகாராஷ்டிராவில் அந்த சிவசேனா ஷிண்டே அணியுடனான பாஜக கூட்டணியுடன் சேர்ந்து விட்டது. துணை முதலமைச்சர் பதவியும் பெற்றுக்கொண்டு விட்டார். எதுக்கு சொல்கிறேன்னா, அரசியலில் எப்படி எந்த கட்சி யாருடன் செல்வார்கள் என்பது அந்த அரசியலில் தேர்தலில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாப நட்ட கணக்கை வைத்துத்தான் அது வந்து அது நடைபெறும். அது யதார்த்தமான அரசியலை புரிந்தவர்கள், யதார்த்த அரசியலை புரிந்தவர்கள் இதை ஏற்பார்கள். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது மீடியாக்களில் வரக்கூடிய செய்திகள்லாம் இருக்குது பாருங்கள். இவர்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை, எல்லா கட்சியும் எல்லா கட்சியுடன் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு மீடியாவுக்கு தெரிகிற வண்ணம் அதை பேசுவாங்களன்னா பேச மாட்டாங்க. இப்போ உதாரணத்திற்கு திரு CV Shanmugam அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை நேற்று இரவு சந்தித்திருக்கிறார். நேற்று மாலை சந்தித்தது இன்று காலை வரைக்கும் அந்த தகவல் வெளியே வரவில்லை. அவர் தரப்பிலிருந்தோ ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பிலிருந்தோ புகைப்படம் இப்பொழுது வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஊர்ஜிதமாகிறது இவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மீடியாவால் கண்டுபிடிக்க கூட முடியவில்லை அப்படின்றது தெளிவாகிறது. இப்படித்தான் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்கும்.
அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சியிலிருந்து அமைக்கப்படுகின்ற குழு வந்து இன்னொரு கட்சியிடம் பேசுவதற்கு முன்னர் இது போன்ற திரைமறைவு செயல்பாடுகள் தவிர்க்க முடியாதது. ஸோ இதெல்லாம் தெரிவதற்கு முன்னாடியே வந்து ஆருடங்கள் சொல்வது என்பது அபத்தம். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், சமீபத்தில் அவங்களுடைய பொதுக்குழு ஒரு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. பாமகவுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அங்கு வந்து எல்லோருடைய கருத்தும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. பரவலாக நமக்கு வரக்கூடிய தகவல் என்னன்னாக்க, பெரும்பான்மையான பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் மற்றும் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் விரும்புவது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் கூட்டணி செல்ல வேண்டும் என்பதுதான். அது அந்த கட்சிக்கு உகந்ததா இல்லையா என்பதனை முடிவெடுக்கும் அதிகாரத்தை அந்த பொதுக்குழு அவர்களது நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் அவர்களுக்கு வழங்கிவிட்டது. ஸோ அவர் அதை எது சரின்னு நினைக்கிறாரோ அதை அவர் செய்ய போகிறார். இதில் நாம் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இப்போ கூட நான் சொல்லுவேன், பாமக அதிமுக கூட்டணி உறுதியாகிடுச்சு அப்படின்லாம் நான் சொல்ல போகிறதில்ல. இது வந்து உடன்படிக்கை என்பது பேச்சுவார்த்தைகள், ஃபஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்ட் பேச்சுவார்த்தைகள், இதெல்லாம் இந்த அடிப்படையில் தான் அது நடைபெறும். பட் மீடியாவில் எப்படி கேரிகேச்சர் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். அதாவது திரு ஜி.கே. வாசன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸுடைய தலைவர் திரு ஜி.கே. வாசன் அவர்கள் சமீபத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தார் அப்படின்றத நம்ம எல்லோருமே அறிவோம். அது மட்டும் இல்லாமல் I think 12ஆம் தேதி அவங்களுடைய கட்சியுடைய முக்கிய பிரமுகர்களுடைய கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அங்கே வந்து கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொள்ளப் போகிறார். அவங்களுடைய கட்சி பிரமுகர்களிடம் நாம் பேசும்பொழுது கூட நமக்கு வரக்கூடிய தகவல் 99.9% கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் விரும்புவது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் கூட்டணியை. ஏற்கனவே ஈரோடு கிழக்கு அந்த தொகுதியை அவர்தான் போட்டியிட்டார்கள். அவர்களுக்கு தானே ஒதுக்கப்பட்டது அதிமுக கூட்டணியில். அதை அதிமுகவுக்கு அவர் விட்டு கொடுத்திருந்தார் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்பொழுதும் கூட இது மாதிரியான வதந்திகள் பரப்பப்பட்டன. அதாவது பாஜக அவருடன் பேசிவிட்டது, அவர் வந்து பாஜக பக்கம்தான் செல்லப்போகிறார். ஸோ பாஜகவுடைய வேட்பாளர் நிற்க வேண்டும் என்று தான் அவர் வலியுறுத்துவார் என்றெல்லாம் பேசப்பட்டது. அது எதுவுமே நடைபெறவில்லை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் வைப்போம். இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, திரு வாசன் அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தது பாஜகவிலிருந்து அனுப்பப்பட்ட தூது அப்படின்னு சொல்கிறது தான் நகைச்சுவையாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா, எந்த கட்சியுமே இன்னொரு கட்சியுடைய தலைமையை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் டைரக்ட் சேனல்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு காங்கிரஸ் கட்சி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் delhi யில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் நேரடியாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொடர்பு கொள்ள முடியும். அதே போல தான் பாஜகவும். ஸோ இதற்கு இன்னொருத்தரை பயன்படுத்த வேண்டும் என்ற அவசியம் அங்கே ஏற்படலை. அதுவும் இன்னொரு கட்சியுடைய தலைவர். அப்போது உள்ளபடியே திரு ஜி.கே. வாசன் அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கிறார் என்றால் தெளிவாக அவருடைய கட்சியுடைய எண்ண ஓட்டத்தை புரிந்து வைத்திருக்கிறார். அதிமுகவுடன் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பலமான அந்த உறவு இருக்கு இல்லையா, அந்த நட்புறவு, அதை வந்து அவர் எந்த விதத்திலும் அது பாதிப்படைய வேண்டும் என்று நினைக்கவில்லை என்பது ஊர்ஜிதமாகிறது. அவ்வளவுதான் விஷயம், அங்கே எண்டாயிடுது.
அடுத்து திரு அன்புமணி ராமதாஸ் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, அவரை வந்து திரு வாசன் அவர்கள் சந்தித்து பாஜகவுக்காக பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்றும் பரப்புரை செய்யப்பட்டது. பாஜகவுக்கு டைரக்டாகவே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களிடமும் மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்களிடமும் கான்டாக்ட் இருக்குது, கம்யூனிகேஷன்ஸ் இருக்குது. அவங்களுக்கு தேவைன்னா டைரெக்டாக பேசிப்பாங்க. திரு வாசன் அவர்களிடமே பாஜக பேசி கொண்டிருக்கலாம். இதெல்லாம் வந்து அரசியலில் நடக்கக்கூடியது. இதனாலேயே இவர்கள் இப்படித்தான் இதையெல்லாம் கட்டமைப்பார்கள்னு எடுத்துகிட்டு போகிறது வந்து முட்டாள்தனம், அவர் சிறுபிள்ளைத்தனம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லுவேன், மேபி பாஜகவுடன் தான் எல்லோரும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த மாய தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு கூட இது இருக்கலாம். பட் இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எதற்காக பாமக வந்து பாஜகவை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்ற அந்த கேள்வி இருக்கு இல்லையா? இதற்கு நமக்கு சரியான பதில் யாராவது கொடுத்திருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். என்ன ஒரு ரீசனுக்காக பாஜகவை தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நான் வந்து இது இப்படி தான் நடக்கும், அல்ல இப்படி தான் அவர்கள் சிந்திக்கிறார்கள் அப்படின்னு நான் எடுத்துக்கல. பட் என்னை நான் பொருத்தி பார்க்குறேன். என்னை பாஜகவிலோ பாமகவிலோ நான் பொருத்தி பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றும் விஷயங்களை நான் இங்கே பகிர்றேன். பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய செல்வாக்கு என்பது தமிழகத்திற்கு வெளியே இருப்பது என்பது உண்மை. தமிழகத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்க ஒரு வளரக்கூடிய ஒரு கட்சியாக நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் பாமகவை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி தங்களை மூன்றாவது பெரிய கட்சியாக நிலைநாட்டி கொண்டு இருக்கின்ற கட்சி என்று எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு நேரடி போட்டியாக வந்தது வந்து தேமுதிக. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2011 தேர்தலில் பாமக திமுக பக்கமும் தேமுதிக அதிமுக பக்கமும் இருந்தது. அவங்க ஒரே குடையின் கீழ் வந்தது வந்து 2014 தேர்தலிலும் 2019 தேர்தலிலும் 2021 தேர்தல், இந்த மூன்று தேர்தல்களில் அவங்க வந்து பாஜகவுடன் ஒரே குடையின் கீழே, தேமுதிகவுடன் ஒரே குடையின் கீழே வந்தாங்கன்னு சொல்லலாம். பட் எப்போவுமே பாமக தேமுதிக அவங்களுடைய டிஃப்ரென்சஸ் வந்து என்றைக்குமே அவுட் இன் the open தான் நம்ம எடுத்துக்கலாம். எனினும் ஏற்கனவே திமுக கூட்டணியில் ஹவுஸ்ஃபுல் என்கிற நிலை இருக்கும் பொழுது அவங்களுடைய தரப்பில் பேசக்கூடிய திரு டிஆர் பாலு அவர்களே என்ன சொல்கிறாருன்னா, திமுக கூட்டணியில் இனி இதயத்தில் தான் இடம், ஒதுக்குவதற்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒரு சூழலில் அந்த டோர் வந்து க்ளோஸ்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ பாஜக அதிமுகன்னு எடுத்துக்கும் பொழுது பாஜகவை எதற்காக தேர்வு செய்ய வேண்டும்? திரு அன்புமணி ராமதாஸ் 2016ஆம் ஆண்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அப்பொழுது முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட திரு விஜயகாந்த், முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா, முதலமைச்சராக வேண்டும் என்கிற நிலையில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட திமுக கூட்டணியின் திரு கருணாநிதி, இவர்கள் எல்லோரிடமும் சமமாக தன்னை பொருத்தி அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார் என்கிற நிலையில் அவர் எப்படி வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கத்துக்குட்டி, ஒரு அரசியல் தற்குறி, பாஜகவுடைய மாநில தலைவர் என்று நியமனம் செய்யப்பட்டிருக்கின்ற Annamalai யுடன் கைகோர்ப்பார் அப்படின்றது தான் கேள்வி. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, திரு Annamalai அவர்களுடைய பேச்சு அந்த மாதிரி இருந்திருக்கிறது. அதாவது அதிமுக ஒரு நம்பத்தகுந்த கூட்டணி கட்சியாக, அதுவும் தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்சி பாஜகவுடன் என்றால் அது அதிமுக தான். அப்படி ஒரு நம்பகத்தகுந்த அவர் நம்பகத்தன்மை கொண்ட ஒரு கூட்டணி கட்சியாக இருந்த பொழுதே தேவையில்லாமல் அதனுடன் ஒரு உரசல்களை ஏற்படுத்தி கொண்டே இருந்தார். அஃப்கோர்ஸ் அதிமுக ஒரு முடிவு எடுக்கிறது. அது ஏனென்றால் பரஸ்பரம் பாஜகவுடன் நமக்கு வந்து செட் ஆகாது. அது Annamalai ன்ற காரணத்தினால இல்லை, ஈவன் அதர்வைஸ் ஓட்டுன்றது பார்த்திங்கனாக்கா கம்ப்ளீட்லி அது வந்து டிஃப்ரெண்ட்டு. பாஜகவுடைய ஓட்டு நமக்கு வந்தாலும் கூட பாஜகவினால் வெளியே செல்லக்கூடிய ஓட்டு அதை விட அதிகமாக இருக்குது. இது சிறுபான்மையினர் மட்டும் கிடையாது, பெரும்பான்மை இந்துக்கள் மத்தியிலும் அப்படித்தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் அந்த முடிவை எடுக்கிறாங்க. அந்த முடிவு எடுப்பதற்கு அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அது சரியா தவறா என்பது தேர்தல் முடிவுகள் நமக்கு சொல்லும். பட் நீங்கள் அதிமுகவையே அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா, அவங்க வந்து Modi யை பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிப்பதில் அவர்களுக்கு எந்த தயக்கமும் காட்டவில்லை. ஆனால் அவர்களிடமே ஒரு நல்லிணக்கத்துடன் இயங்க முடியாத ஒரு நபர், இவருடன் நாம் எப்படி இயங்க முடியும் தான் யோசிப்போம். இன்னொன்று, தன்னை ஏற்கனவே 2026 நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு பொருள்பட அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை வைத்து அறிவித்து விட்ட நிலையில் அவர் பக்கத்தில் போய் எதுக்கு போய் அன்புமணி ராமதாஸ் நிற்க போகிறாரு? திமுக அண்ணா திமுகவுடன் கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்றது வேற, இன்னொரு கட்சியுடன் இருக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? உடனே இங்கே கேட்கலாம், 2014 அவங்க நின்னாங்களே அப்படின்ட்டு. 2014 பார்த்தீங்கன்னாக்க பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாஜகவுடைய தலைவராக இருந்தார். அவர் எந்த நிலையிலும் தன்னை முதலமைச்சர் வேட்பாளர் என்றெல்லாம் தம்பட்டம் அடித்துக் கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல் அதற்கு முன்னர் 2012ஆம் ஆண்டிலிருந்தே அதற்கான அடித்தளம் போடப்பட்டது. அந்த கூட்டணிக்கான அடித்தளம் போடப்பட்டது, அச்சாரம் போடப்பட்டது. அதை யார் செய்தார்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவில் இருக்கக்கூடிய திரு கல்யாண்ராமன் போன்றவர்கள் அதற்கு பெரிதும் உதவினார்கள் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. அது பாமகவுக்காக கொண்டு வரதுக்காக இருக்கட்டும், இல்லை தேமுதிகவுக்கு கொண்டு வரதாக இருக்கட்டும், பாமகவையும் தேமுதிகவையும் ஒரே கொடியின் கீழ் கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய சவாலாக கூட இருந்தது. ஆனால் அதை அவர்களால் செய்ய முடிந்தது. ஏன்னா தன்னை ப்ரமோட் பண்ணிக்கல. எப்போ நீங்கள் உங்களை நீங்கள் ப்ரமோட் பண்ணிக்கிறீங்களோ, அதாவது எதற்குமே ஒரு நேரம் காலம் என்று இருக்கிறது, அதையெல்லாம் சிந்திக்காமல் பைத்தியக்காரத்தனமாக குருட்டாம்போக்கில் காட்டுவாசி மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு சிறுபிள்ளைத்தனமாக இப்படி நிறைய இது சொல்லலாம் நம்ம. இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ண காரணத்தினால, அதுவும் சமூக ஊடகங்களில் ஒரு கும்பல் ஜால்ரா தட்டுகிறது என்பதனை தலைக்கு ஏற்றி கொண்டு செயல்பட்ட காரணத்தினால ஒரு பிரதான கூட்டணி கட்சி வெளியே சென்று விட்டது, அதிமுக. இப்போது மற்ற கட்சிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழகத்தில் மற்ற கட்சிகள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, நீங்கள் அதிமுகவிடம் எப்படி நடந்து கொண்டீர்கள் அப்படின்றது பார்த்து கொண்டு தானே இருந்தார்கள். அவர்கள் எதற்காக உங்களிடம் வருவார்கள்? அவர்கள் இன்று அளவிலும் உங்களை விட பெரிய கட்சி என்று அவர்களை கூறிக்கொள்ளுகின்ற நிலையில் எதற்காக உங்களுடன் அவர்கள் கூட்டணி வைப்பார்கள்? Especially when you made your ambitions very clear. உங்களுடைய எண்ண ஓட்டத்தை நீங்கள் தெளிவுபடுத்தி விட்டீர்கள், வெளிப்படுத்தி விட்டீர்கள். தெளிவுபடுத்தி விட்டீர்கள் என்பதை விட வெளிப்படுத்தி விட்டீர்கள். இது சாத்தியமா சாத்தியம் இல்லையான்றது ஒரு பக்கம். பட் நீங்கள் வெளிப்படுத்தி விட்ட நிலையில் உங்களுக்கு பின்னால் நிற்பதற்கு அவர்கள் எதற்காக வர வேண்டும்? நீங்கள் உடனே சில ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறாங்க, இல்லை மத்திய அமைச்சர் பதவி அவர்களுக்கு தேவைப்படும். மத்திய அமைச்சர் பதவி என்பதற்காக கட்சியுடைய எதிர்காலத்தை பணயம் வைப்பார்களா? யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதிமுக கூட்டணியுடன் எதிர்கொண்ட பொழுது 2019 தேனி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக ஜெயித்தது. பாஜக அமைச்சர் பதவி கொடுத்ததா? அதே மாதிரி திரு அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினர். அமைச்சரவை பதவி கொடுக்க வேண்டும், அமைச்சரவையில் பதவி கொடுக்க வேண்டும் அல்லது அமைச்சராக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அதை ஒரு வருடம் முன்னாடி செய்திருக்கலாமே. பாஜக அதை செய்யலையே. இப்போ இனிமேல் வந்து அதுவும் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று அதற்கப்புறம் அப்படின்னா முதல்ல வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கணும்ல. அந்த சாத்தியக்கூறுகள் பாஜகவுடன் சென்றால் இருக்குமா என்றால் அவர்களே என்ன கூறி, அவருடைய தலைவரே என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு வந்து 18%, அந்த 18%ன்றது 3.86%லேருந்து 18% வரைக்கும் ஜம்ப் பண்ணுறதுன்றது சாத்தியமா அப்படின்றது வேறு. ஆனால் அந்த 18% என்று நீங்கள் சொல்லக்கூடிய கூற்றுப்படி பார்த்தாலும் கூட எம்பி பதவி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லையே. எதுக்கு உங்கள் கூட வரணும்? அப்போ தோற்று போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அமைச்சர் பதவி எப்படியும் தரப்போகிறதில்ல. ஜெயிச்சிருந்தாலும் தந்திருக்க மாட்டீங்க, அது வேறு விஷயம். அப்போ ஏன் உங்கள் கூட வரணும் இப்படின்ற ஒரு காமன் சென்ஸ் இருக்கும்ல. இது என்னுடைய திங்கிங். இப்படித்தான் அவர்கள் நினைக்கிறார்களா என்று எனக்கு தெரியாது. நான் யாருடனும் சொல்ல மாட்டேன், இவர்கள் இவர்களுடன் தான் போவார்கள்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்படி அவர்கள் நினைப்பார்கள், இப்படி நினைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத தான் நான் சொல்கிறேன், நான் பதிவு பண்ணுறேன். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பாமக உங்களுடன் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன அப்படின்றதை விவரிக்க வேண்டிய இடத்தில் பாஜக தான் இருக்கிறது. தேசியம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா இதெல்லாம் நீங்கள் பேசலாம். இங்கே tamilnadu டில் அவங்க எடுபட்டாகணும். அடுத்த 2 ஆண்டுகளில் அவர்கள் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டாக வேண்டும். அப்படின்னும் பொழுது இவங்க இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுப்பார்களா என்றால் கண்டிப்பாக எடுப்பது கடினம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அடுத்து தேமுதிக பார்த்தீங்கன்னாக்க அவங்களுடைய மறைந்த திரு விஜயகாந்த் அவர்களை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி அவர்கள் களம் கண்டிருக்கிறார்கள். இன்றளவும் அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பது என்னென்னா, அவர்களுடைய கட்சி, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் சமீபத்தில் அவருடைய மறைவிற்கு கூடிய கூட்டத்தை நம்ம எல்லாரும் பார்த்தோம். உள்ளபடியே அவர்கள் நம்புவது அந்த கூட்டமெல்லாம் அவர்களுடைய வாக்கு வங்கி, அவர்களுடைய தொண்டர்கள், பொதுமக்களும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அந்த அனுதாபம் கண்டிப்பாக அவர்கள் மீது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு ஏதோ ஒரு இடத்தில் நாம் வந்து உரிய அங்கீகாரத்தை வழங்கவில்லை என்ற எண்ண ஓட்டம் மக்கள் மத்தியில் இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சுதீஷும் நம்பலாம். அப்படி அவர்கள் நம்புகின்ற பட்சத்தில் அவர்கள் பாஜகவோட ஒரு பெரிய கட்சியாகத்தான் தங்களை நிறுத்தி கொள்ள பார்ப்பார்கள். அப்படின்னும் பொழுது இந்த அரசியல் கத்துக்குட்டி Annamalai க்கு பின்னால் அவர்கள் கைகட்டி நிற்பார்களா? நிற்க மாட்டார்கள். Modi ஜி, ஜாடிஜி இதெல்லாம் வந்து அவங்க இங்கே இருக்கக்கூடிய கட்சிக்கு இங்கே இருக்க ஸ்டேக் தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். நீங்கள் அங்கே என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, நீங்கள் அங்கே எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் இங்கே வரும்பொழுது இங்கே யார் லோக்கலாக யார் தலைவர் அப்படின்றது தான் கேள்வி வரும். அந்த தலைவர் ஒரு பக்குவம் இல்லாத, அரசியல் பக்குவம் இல்லாத ஒரு தலைவராக இருந்தால் அவருடன் பயணிப்பதற்கு யாருமே சிந்திப்பார்கள். அதையும் கடந்து அவர்கள் பயணித்தால் அதை யாரும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. இதெல்லாம் இருக்கக்கூடிய நிதர்சனமான விஷயங்கள். இதை நீங்கள் ஏற்க மறுத்தாலும் இதுதான் உண்மை. ஸோ இந்த நிலையில தான் இப்போ எப்படி மாற்றி உருட்டுறாங்க மீடியான்னு பார்த்தீங்கன்னா, பாமக பாஜக பேச்சுவார்த்தையில் பின்னடைவு. இதில் என்ன பின்னடைவு முன்னடைவு? அவங்க எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நிதர்சனம் உண்மை வரும்பொழுது எது எது சரிப்படும்ன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த கட்சிக்கு எது உகந்ததுன்னு எடுத்து ஒரு முடிவை எடுப்பாங்க. இன்றைக்கும் கூட நான் சொல்கிறேன், நான் ஊர்ஜிதப்படுத்த முடியாது, எது வேணாலும் நடக்கலாம் அரசியலில். ஆனால் நான் பார்க்கும் பொழுது இது இப்படி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படின்னு நமக்கு தெரிய வருது, அவ்வளவுதான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உட்கட்டமைப்பை நீங்கள் சரி பண்ணலை, அது உங்கள் பிரச்சனை. அடுத்து இது மாதிரியான கூட்டணிக்கு அச்சாரம் போடக்கூடிய அனுபவமிக்க தலைவர்களை அருகில் வைத்து கொள்ளவில்லை, இதுவும் உங்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ இதையெல்லாம் கடந்து வெறும் மீடியாவில் கம்பு சுற்றினால் மட்டுமே ஜெயித்து விடலாம் என்று நினைத்திருந்தால், அல்லது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று நினைத்திருந்தால் பெஸ்ட் ஆஃப் லக் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.